உகர உயிரானது தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலித்தால் குற்றியலுகரம் எனப்படும். உகரத்தை ஒலிக்கும் போது இதழ் குவியும். ஆனால் குற்றியலுகரத்தை ஒலிக்கும்போது இதழ் குவிய குவிவதில்லை. நெடிலோடு ஆய்தம் உயிர்வளி மெலியிடைத் தொடர்மொழி இறுதி வன்மையுர் உகரம் அக்கும் பிறமென் தொடரவும் பெறுமே. நெடிலோடு ஆய்தம் உயிர்வளி மெலியிடைத் தொடர்மொழி இறுதி வன்மையுர் உகரம் அக்கும் பிறமென் தொடரவும் பெறுமே. நெட்டெழுத்துக்கள் ஏழுடன் ஆய்தம் ஒன்றும் மொழிக்கு நடுவிலும் இடையிலும் நீங்கிய பதினோரு உயிரெழுத்துக்களும் வல்லின மெய் ஆறும் மெல்லின மெய் இடையின மெய் ஐந்தும் ஆகிய முப்பத்து ஆறு எழுத்துக்களும் ஒன்றினால் ஈற்றுக்குத் தொடரப்பெற்றுச் சொல்லின் இறுதியில் வல்லின மெய்களுள் யாதாயினும் ஒன்றின் கரமாக வரும். உரல், உயிர், முயல் ஆகிய சொற்களில் இடம் பெறும் உகரம் இதழ் குவித்து உச்சரிக்கப்படுவது. இதனை முற்றியல் உகரம் என்பர். முழுமையாக ஒலிக்கும் உகரம் என்பது பொருள். இதன் மாத்திரை ஒன்று என்பர். இந்த உகரம் சொல்லில் சில இடங்களில் வரும்போது இதழ் குவியாது உச்சரிக்கப்படுகின்றது. நாக்கு, காற்று, பட்டு, பயிறு முதலிய சொற்களை உச்சரித்துக் காண்க. இவ்வாறு இதழ் குவியாது உச்சரிக்கப்படும் உகரமே குற்றியலுகரம் எனப்படுகின்றது. குறுகி ஒலிக்கும் உகரம் என்பது இதன் பொருள். இவ்வாறு ஒலிக்கும் உகரத்திற்கு மாத்திரை அரை என இலக்கண நூல்கள் கூறுகின்றன. தமிழ் மொழியில் நாம் காணும் குற்றியலுகர ஈற்றுச் சொற்கள் யாவும் பொதுவாக வேர்ச் சொல்லைச் சற்று நீளமானவையே எனலாம். குற்றியலுகர ஈற்றுகளோடு வருமொழி முதலில் உயிர் பெற்றுச் சேரும் பொழுதுதான் ஏனைய உகரத்திற்கும் உள்ள வேறுபாட்டை நாம் தெளிவாக உணர்கிறோம். வருமொழி முதலில் உயிர் வரும் பொழுது குற்றியலுகரம் அறவே மறைந்து எஞ்சி நின்றபின் மெய்யின் மேல் உயிர் ஏறுகிறது. இத்தகைய மாற்றம் முற்றியலுகரங்களுக்கு நடப்பதில்லை. இதிலிருந்து நாம் ஊகித்துணரும் செய்தி வருமாறு: இன்று நாம் முற்றுகரமாகக் கருதும் உகரம் சொல்லின் ஒரு அங்கமாவதால் அது மறைவதில்லை. குற்றுகரம் என்று கருதும் உகரம் சொல்லின் அங்கமாக அமையாமல் முயற்சி எளிமைக்காக வல்லொற்றுகளின் பின் சேர்க்கப்பட்டிருத்தலால் வருமொழியில் உயிர் வரும் பொழுது நிலைமொழி ஈற்றில் நாம் சேர்ந்த உகரம் மறைகிறது. ஆகவே குற்றியலுகரம் வேர்ச்சொல் அல்லது அடிச்சொல்லின் ஓர் அங்கமல்ல என்பது தெளிவு. நாடு பிளஸ் அல்ல நாடல்ல. ஆறு பிளஸ் அல்ல.